நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஷார்ட் ஸ்டோரி, ஒரு சிறுகதை தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது யார் எழுதின கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, j.deepa அப்படின்றவங்க வந்து ரைட்டரு. ஸோ அவங்க எழுதின கதை தான் அந்த கதை. இந்த கதையினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குருபீடம், அதுதான் அந்த கதையினுடைய பெயர். ஆனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜெயகாந்தன் அவர்களும் அந்த குருபீடம் அப்படின்ற தலைப்பில் வந்து ஒரு ஸ்டோரி எழுதியிருப்பார். ஸோ ரெண்டுமே வந்து வேறு வேறு ஸ்டோரி. ஆனால் அந்த டைட்டில் மட்டும் குருபீடம். ஸோ அந்த ஜெயகாந்தன் எழுதின குருபீடம் அது வேறு ஸ்டோரி. இந்த இப்போ அந்த தீபா அவர்கள் எழுதியிருக்கிற இந்த குருபீடம்ன்றது இது ஒரு வேறு ஸ்டோரி. ஸோ அதை இதையும் வந்து எதுவும் மிங்கிள் பண்ணிக்க வேணாம். ஸோ பேர் மட்டும் தான் காமனு, ஆனால் ரெண்டுமே வந்து வேறு வேறு கதைகள். எனக்கு வந்து இப்போ முத முத அந்த கதைகள் படிக்கும் போது வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு 20 பக்கம் உள்ள கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 18 பக்கம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கதை வந்து ஏதோ ஒரு நோக்கி வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை தான் வந்துச்சு. ஆனால் லாஸ்ட் ஒரு 2 பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொத்த கதையே வந்து சேஞ்ச் பண்ணி வேற ஒரு நல்ல ஒரு மெசேஜை வந்து இந்த கதையில வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கதை வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. இந்த கதை கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு படித்து அடுத்த நாளே முடிவு பண்ணிட்டேன். கண்டிப்பாக அந்த கதை வந்து எல்லாத்துக்கும் நான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு, இந்த தலைமுறைக்கு வந்து தேவைப்படுற ஒரு கதை. இன்னும் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்காக இந்த கதை எழுதப்பட்டிருக்குமோ அப்படின்ற மாதிரி கூட தோணுச்சு. ஏன்னா முக்கியமாக இந்த ஜென்ரேஷனுக்கு தேவைப்படுகிற ஒரு கதை தான் வந்து இந்த குருபீடம் அப்படின்ற கதை. நான் அந்த கதை சொல்லி முடிக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து தெரியும், ஏன் முன்னாடி வந்து இவன் அதெல்லாம் சொன்னா இவ்வளோ பில்டப் விட்டான் ஏன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த கதையினுடைய எண்டில் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே புரியும். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து கதைக்கு போகலாம். இந்த கதை வந்து எப்படி வந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ராவல் பஸ், ட்ராவல்ஸ் இருக்குல்ல, அந்த ட்ராவல் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து ஒரு சிட்டியை நோக்கி வந்து அந்த பஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பஸ்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் ஓரத்தில் வந்து ஒரு அழகான பெண் வந்து ஜன்னல் ஓரமாக வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அவங்க தான் வந்து நம்மளுடைய கதாநாயகி. அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பேர் வந்து சிவகாமி. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க, ஒரு இடத்த நோக்கி வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய பக்கத்து சீட்லேயே வந்து ஒரு லேடியும் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து தூங்கி தூங்கி வந்து இந்த சிவகாமி மேலேயே வந்து விழுந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து சிவகாமிக்கு வந்து ஒரு மாதிரி வந்து இரிட்டேட் ஆகுது. அவங்களும் ஒரு 2 தடவை வந்து எழுப்பி எழுப்பி விட்டு நிப்பாட்டி நிப்பாட்டி வைக்கிறாங்க. இருந்தாலும் திரும்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தூங்கி தூங்கி வந்து இவங்க மேலேயே வந்து விழுந்துட்டு இருக்காங்க. ஆனால் சிவகாமி வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து அதை வந்து பொருட்படுத்தலை. அவங்க பாட்டுக்கு வந்து ஜன்னல் ஓரமாக நின்றுட்டு ஆப்போசிட்ல வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே வராங்க. ஏன்னா இது வந்து நைட் ட்ராவல். ஸோ அந்த நைட் நேரத்தில் அந்த காற்று, அந்த நிலா அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து அவங்க வந்து ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் படுத்து படுத்து விழுந்துட்டு இருந்தாங்கல்ல, ஸோ அவங்களுடைய ஃபோன் வந்து அந்த இடத்துல வந்து ரிங் ஆகுது. ஃபுல் ரிங் ஆயிடுச்சு. அப்போ கூட வந்து இந்த அம்மா வந்து எடுத்து வந்து பேசவே இல்லை. ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து தூக்கம் வந்து அவ்வளோ வந்துட்டு இருக்கு. ஸோ திரும்பவுமே வந்து ஃபோன் வருது, திரும்பவுமே அவங்க வந்து எடுக்கவே இல்லை. ஸோ அப்போதைக்கு வந்து சிவகாமிக்கு என்ன தோணுது அப்படின்னா, எதுவும் முக்கியமான காலாக இருந்துருமோ, ஏன்னா திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருக்காங்க, ஏதாவது எமர்ஜென்சி காலாக தான் இருக்கும், இன்னொரு ஃபோன் வந்துச்சுன்னா ஆமாம் அவங்க வந்து எழுப்பியே சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி சிவகாமிக்கு தோணுது. ஸோ உடனே அடுத்த திரும்ப வந்து ஃபோன் ரிங் ஆகுது. ரிங் ஆனோடனே வந்து அவங்கள வந்து எழுப்பி விட்டாங்க.
சிவகாமி வந்து பக்கத்தில் உங்களை எழுப்பியம்மா உங்களுக்கு ஃபோன் வந்துட்டு இருக்கு, இது வந்து மூணாவது ஃபோனு, ஆல்ரெடி 2 ஃபோன் வந்துச்சு, அப்பயே எழுப்பலான்னு பார்த்தேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன், ஆனால் ஏதோ எமர்ஜென்சி கால் போல் கண்டினியூவாக வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோடனே உடனே அந்த பக்கத்தில் இருக்க அந்த லேடியும் உடனே அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. பேசிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு ஃபோனை வச்சோடனே வந்து சிவகாமி வந்து அந்த பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்குறாங்க, யாரும்மா இந்நேரத்துக்கு வந்து இத்தனை ஃபோன் போட்டுட்ருக்கா அப்படின்னோடனே அந்த பக்கத்தில் அந்த லேடி சொல்லுது, இல்லைங்க என்னோட வீட்டுக்காரர் தான், நான் வந்து நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ அதனால் வந்து நான் சேஃப்டியாக போயிட்டேனா, சேஃப்டியாக போயிட்டு இருக்கேனா, எப்படி சாப்பிட்டுட்டியா, அந்த மாதிரிலாம் விசாரிச்சுட்டு இருக்காரு, வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி வந்து அந்த லேடி வந்து சொல்லிடுச்சு. ஸோ இப்போ வந்து சிவகாமிக்கு வந்து இன்னொரு சந்தேகம் என்னன்னா, நைட் ட்ராவல் இவ்வளோ தூரம் காற்று அடிச்சிட்டு இருக்கு, இங்கே பஸ்ஸில் வேற இவங்க வேற பாட்டு போடுறேன் படம் போடுறேன்னு போட்டுட்டு இருக்கான், இந்த சத்தத்தில் எப்படிம்மா உன்னால தூங்க முடியுது அப்படின்ற மாதிரி வந்து சிவகாமி கேட்குது. ஸோ அதுக்கு வந்து அந்த லேடி என்ன பதில் சொல்லுது அப்படின்னா, எங்களுக்கு வந்து இதெல்லாம் பழகி போச்சுமா, ஏன்னா எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வந்து வேலைக்கு போயிட்டு நைட் ஒரு 11 மணிக்கு தான் வருவாப்புல, வந்துட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி வரைக்குமே வந்து டிவியை போட்டு ஃபுல் சவுண்டு வச்சுட்டு அப்படியே கேட்டுட்டு அவங்க பாட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல. ஸோ எங்களுக்கு வந்து அந்த சத்தத்தை கேட்டு கேட்டே வந்து நாங்கள் வந்து அப்படியே தூங்கி வந்து பழகிட்டோம். ஸோ இதனால வந்து இந்த சத்தம்லாம் ஒன்றும் என்னை வந்து ஒன்றும் பெருசாக வந்து என்னை பாதிக்காதுமா அப்படின்ற மாதிரி வந்து அந்த லேடி சொல்லிடுச்சு. சொல்லிட்டு அந்த லேடி திரும்ப வந்து சிவகாமிட்ட ஒரு கேள்வி கேட்குது, பார்க்க வந்து ரொம்ப லட்சணமாக இருக்கியம்மா, எங்கே எப்போம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குது. கேட்டோடனே வந்து சிவகாமி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா எனக்கு கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ அதுக்கு பத்திரிக்கை வைக்கிறக்காண்டி தான் நான் வந்து போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அந்த லேடி சொல்லுது, ஓ பத்திரிக்கை வைக்கிறதுக்கு நேர்லேயே போயே நீங்கள் வந்து வச்சுட்டு வரீங்களா, ஏம்மா அப்போ நேரில் தானே போய் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சிவகாமி சொன்னோடனே அந்த லேடி சொல்லுது, எங்கம்மா இப்போலாம் யார் அப்படிலாம் வைக்கிறா, எல்லாம் அந்த வாட்ஸ்அப்புன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் மாதிரி ஆரம்பிச்சிடறானுங்க, அந்த குரூப்பில் தூக்கி பத்திரிக்கையை போட்டுறானுங்க, போட்டுட்டு பார்த்துட்டு வர்றவே வா வராதவே போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறானுங்கம்மா, நீ நேர்லேயே போய் பத்திரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலே வந்து பெரிய விஷயம்தான் அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொன்னோடனே, ஆமாம்மா எனக்கு எல்லாத்தையுமே போய் நேரில் போய் பத்திரிக்கை வைக்கணும், அதுதான் வந்து என்னுடைய ஆசை. இப்போ கூட நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, என்னுடைய சாரு, என்னுடைய 5ஆம் கிளாஸ் சாரு, அவர் பேர் வந்து மாறன், ஸோ அவருக்கு வந்து ஒரு பத்திரிக்கை வைக்கிறக்கான்னு தான் நான் வந்து போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அந்த லேடிஸ் வந்து உண்மையிலே ஷாக் ஆயிடுது. இந்த காலத்தில் வந்து இப்போ இப்படி நேரில் போய் பத்திரிக்கை வச்சு, அதுவும் 5வதுல கிளாஸ் வாத்தியாராக இருந்தால் ஒரு சாரை போய் தேடி போய் நீ போய் பத்திரிக்கை வைக்கிற அப்படின்னா உண்மையிலேயே வந்து பெரிய விஷயமா, அவன் அவன் சொந்தக்காரனுக்கே நேரில் வந்து பத்திரிக்கை வைக்க மாட்டான், நீ 5வது பத்தி ஒரு சாருக்கு போய் பத்திரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறீல்ல, உண்மையிலே பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லேடி அது பாட்டுக்கு திரும்ப வந்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாமி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஜன்னல் ஓரத்தில் வானத்தை நோக்கி அந்த நிலாவை பார்த்துக்கிட்டே வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிலாவை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பழைய ஞாபகங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த மாறன் சார் வந்து எப்படி இருந்தார் அப்படின்ற மாதிரி எல்லா ஞாபகங்களுமே வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா அந்த மாறன் சார் தான் வந்து அந்த ஸ்கூல்லேயே வந்து ரொம்பவுமே வந்து ஒரு கனிவான வாத்தியார், யாரையுமே வந்து அடிக்க மாட்டார், யாரையுமே வந்து எதுவும் இந்த ஹோம்ஒர்க் கொடுத்து ரொம்ப டார்ச்சர் பண்ண அந்த மாதிரி எந்த வேலையுமே பண்ண மாட்டார். ரொம்பவுமே வந்து அன்பான ஒரு வாத்தியார். எல்லா பசங்கள் குழந்தைகளுக்குமே வந்து அந்த வாத்தியாரை வந்து பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அன்பான ஒரு வாத்தியார். ஸோ அவர் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பாடம் தான் வந்து அங்கே வந்து எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ மாதிரி இங்கிலீஷ் பாடங்கள்லாம் எடுக்கும் போது எப்படின்னா, டெய்லி வந்து ஏதாவது ஒரு சென்டென்ஸை சொல்லிடுவார், ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிடுவார். அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ணி வந்து நீ ஒரு சென்டென்ஸ் மாதிரி அமைச்சிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருவாரு. அந்த கிளாஸ் ரூம்லேயே வந்து நீ ஏதாவது இங்கிலீஷில் பேசுப்பா, நான் திரும்ப ஏதாவது பதில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அது அவங்களுக்கு எப்படியாவது வந்து அந்த மாணவர்களுக்கு வந்து இங்கிலீஷை வந்து ஈஸியாக ஃப்ளூயண்ட்டாக வந்து பேச வச்சிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து அந்த மாறன் சாருக்கு வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம கிட்ட படிக்கிற பிள்ளை எல்லா பிள்ளைகளுமே வந்து இங்கிலீஷ் வந்து சூப்பராக பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து அவருக்கு வந்து எப்பயுமே இருக்கும். திடீர்னு இங்கிலீஷ் புக் எடுத்துட்டு யாராவது உட்காந்துருப்பாங்க, யாராவது ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு படிமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. தப்பா இருந்தா கூட நீ படி, பரவாயில்ல, இல்லை இங்கே யாருமே வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட ஆள் கிடையாது, எல்லாருக்குள்ளேயுமே ஒரு தவறு இருக்கும். நான் படிச்சா கூட நான் கூட ஏதாவது ஒரு தவறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீ அதெல்லாம் வந்து எது நினைச்சுக்காத படிமா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். எல்லாத்தையுமே வந்து ஒரு என்கரேஜா, எல்லாத்தையுமே வந்து எப்படி சொல்றது, எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு நல்ல வாத்தியார், ஒரு ஆசான், ஒரு கடவுள், அந்த மாதிரி ஒரு அன்னை, அந்த மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு இருந்தது தான் அந்த வந்து மாறன் வாத்தியார். ஸோ இந்த மாறன் வாத்தியார்லாம் அப்படியே வந்து நினச்சிக்கிட்டே அப்படியே வந்து ட்ராவல் போய்கிட்டே இருக்கு. திடீர்னு வந்து சிவகாமி நினைக்கிறாங்க, இப்போ நம்ம வந்து அஞ்சாவது படித்தோம், இப்போ இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ வந்து நம்ம போகிறோமே, உண்மையிலேயே வந்து இந்த வாத்தியார் வந்து இப்போ இருக்காரா, இல்லை ஒருவேளை செத்து போயிட்டாரா, இல்லை ஒருவேளை ரிட்டையர் ஆகிருப்பாரோ, இல்லை ஒருவேளை ரிட்டையர்லாம் ஆகிட்டு வெளியூர் போய் அவங்க குடும்பத்தோட செட்டில் ஆகிருப்பாங்களோ, இந்த மாதிரி பல மைண்டு வந்து அந்த சிவகாமிக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போய் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, அதெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கா. இருந்தாலும் சரி ஓகே, நம்ம வந்து மனசுக்குள்ள வந்து நல்லதே நினைப்போம், கண்டிப்பாக மாறன் வாத்தியார் இருப்பார், நம்ம மாறன் வாத்தியார்ட்ட போய் இந்த இன்விடேஷனை பத்திரிகையை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து மனசுக்குள்ள வந்து நினச்சிக்கிருவா. நினச்சிட்டு காலையில் போய் அந்த பஸ் வந்து விடிய காலை ஒரு 4 மணி வாக்கில் போய் அந்த பஸ் வந்து அந்த இறங்கிடும், அந்த ஊரில் போய் இறங்கிடும். ஸோ ரொம்ப வந்து கொஞ்சம் வெளிச்சம் வரக்கு முன்னாடி வந்துட்டோமே அப்படின்றதுக்காக பக்கத்தில் வந்து ஒரு லாட்ஜில் வந்து ரூம் எடுத்து தங்கிட்டு சரி காலையில் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு போவோம் அப்படின்றனால பக்கத்தில் இருந்த ஒரு லாட்ஜை வந்து புக் பண்ணிடுவாங்க. புக் பண்ணிட்டு சிவகாமி வந்து அங்கேயே வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு காலையில் ஒரு 7 மணி வாக்கில் ஆகும். 7 மணி வாக்கில் ஆனோடனே அந்த ஹோட்டல் மேனேஜர்கிட்ட வந்து சிவகாமி சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் பக்கத்தில் இருக்கிற இந்த ஸ்கூலுக்கு போகணும் சார், ஸோ இந்த ஸ்கூலுக்கு போகணுன்றனால எனக்கு ஏதாவது ஒரு காரு இல்லை கேப் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தரீங்களா, பண்ணீங்கன்னா நான் அவனுக்கு பே பண்ணிடுறேன், நான் வந்து காசு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சிவகாமி சொன்னோன்னே, சரிம்மா ஓகேம்மா நான் வந்து பே இது பண்ணி தரேன், அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணி தராரு. ஸோ அந்த கேபில் வந்து சிவகாமி வந்து அப்படியே வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. போயிட்டே இருக்கும்போது அந்த காரில் வந்து பாட்டெல்லாம் போடுறாங்க. ஸோ அந்த பாட்டையும் வந்து அப்படியே கேட்டு ரசிச்சுக்கிட்டே வந்து சிவகாமி வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து அந்த போடுற அந்த பாட்டே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இல்லைங்க நீங்கள் பாட்டை ஆஃப் பண்ணிட்டுங்க அப்படின்ற மாதிரி வந்து சிவகாமி சொல்லிட்டாங்க. உடனே அந்த டிரைவர் கேட்குறேன், இல்லைம்மா வேற பாட்டு வந்து வைக்கவா அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு பாட்டே வேணாம், நீங்கள் வந்து பாட்டை ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு பாட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி முடிச்சோடனே வந்து கரெக்டாக அந்த ஸ்கூலுக்கிட்ட வந்து வண்டி வந்து நிப்பாட்டாங்க. ஸோ அப்போதைக்கு வந்து சிவகாமி வந்து கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கி வந்து அந்த ஸ்கூலை பார்க்குறாங்க. தான் படித்த ஸ்கூல் அஞ்சாவது படிக்கும்போது அது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. அதிலே வந்து கொஞ்சம் பெயிண்டெல்லாம் மங்கி அங்கங்கே கொஞ்சம் இடிஞ்சு அந்த மாதிரியான ஒரு கொஞ்சம் அந்த பாலடைஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஏன்னா இவங்க அஞ்சாவது படிக்கிறப்ப அப்படின்றப்ப இப்போ வந்து 20 வருஷம் 25 வருஷம் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கனால வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே பழசாக தெரியுது. ஸோ அவங்க வந்து உள்ளே நடந்து போகிறாங்க. உள்ளே நடந்து போகும்போது அவங்களுக்கு வந்து அந்த பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து அப்படியே கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. அந்த ஸ்கூலு, மாறன் வாத்தியார் தான் புக் எடுத்து படிக்க சொன்னது, இங்கிலீஷில் வந்து சென்டென்ஸ் எழுதிட்டு வர சொன்னது, எல்லாருமே இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு சொன்னது, இந்த மாதிரி எல்லா வார்த்தையுமே வந்து சிவகாமிக்கு வந்து அந்த ஸ்கூலுக்குள்ள காலடி எடுத்து வச்சுட்டு போகும்போது வந்து தோணிக்கிட்டே இருக்கு.
போனோடனே அங்கே நேராக வந்து ஹெச்எம் ரூம் தான் போனாங்க. ஹெச்எம் ரூம் போனோடனே சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாறன் சார் இருக்காரா அப்படின்னோடனே அந்த ஹெச்எம் சொல்கிறாங்க, மாறன் சாரா அப்படி யாரும் இல்லைப்பா அப்படின்னோடனே, இல்லைங்க நான் வந்து இங்கே அஞ்சாவது படித்தேன், அஞ்சாவது படிக்கும் போது வந்து எனக்கு கிளாஸ் வாத்தியார் வந்து அந்த மாறன் சார் தான் இருந்தார். ஸோ அதனால தான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னோடனே அவங்க அந்த புக்ஸு யார் யார் ரிட்டையர் ஆயிருப்போம் அந்த டீட்டெயிலாக வச்சிருப்பாங்கல்ல, ஒரு டீட்டெயில் புக் மாதிரி. ஸோ அதில் எடுத்து பார்க்குறாங்க, இந்த மாறன் வாத்தியார் வந்து ரிட்டையர் ஆகிட்டாருமா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ரிட்டையர் ஆகிட்டாரு அப்படின்னோடனே, சரி இப்போ அவர் எங்கே இருக்காரு, நான் போய் பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, இல்லை பக்கத்தில் தான் இருக்காரு, நான் அட்ரஸ் சொல்லி விட்றேன், நீ வந்து கேப் டிரைவர்கிட்ட சொல்லுங்க, அவங்க போய் இறக்கி விட்ருவாங்க அப்படின்றாங்க. அதே மாதிரியே வந்து அட்ரஸை கேட்டுட்டு அவங்களும் கேப் டிரைவர்கிட்ட சொல்லி அந்த வீட்டு முன்னாடி போய் இறங்கிட்டாங்க சிவகாமி. இப்போ அந்த வீட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டு போனோடனே உள்ளே வந்து ஒரு சேரில் வந்து ஒரு வாத்தியார் வந்து லைட்டாக அப்படியே கண்ணாடி போட்டு ஒரு ஆள் உட்காந்துருக்காரு. அது சிவகாமிக்கு வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு, இதுதான் வந்து நம்ம மாறன் வாத்தியார் அப்படின்ற மாதிரி விஷயம் தெரிஞ்சிருச்சு. உள்ளே நுழைஞ்சோடனே அந்த வாத்தியாருக்கு வந்து சிவகாமி யாருன்னு தெரியல. அப்படியே பார்த்துட்டு யாருப்பா நீயே, என்னப்பா உள்ளே வந்திருக்க அப்படின்னோடனே, சார் என்ன தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறா சிவகாமி. இல்லைப்பா எனக்கு யாரும் தெரியல. இல்லை சார் நான் தான் உங்கள்கிட்ட வந்து அஞ்சாவது படித்தேன், உங்களுக்கு இன்னும் சரியாக ஞாபகம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே அவரும் வந்து மாறன் சாரும் நிறைய யோசிச்சு பார்க்குறாரு, யாரு என்ன அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்க்குறாரு. அவர் உங்கள் அப்பா பேர் என்ன, உங்கள் அம்மா பேர் என்ன, எங்கே இருந்தீங்க, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் கேட்குறாரு. என்ன கேட்டாலும் ஒரு பதில் சொல்லிடுறோம். ஆனால் அவருக்கு வந்து இன்னும் கரெக்டாக வந்து கிளிக் ஆகலை, யார் இவ அப்படின்ற மாதிரியான ஆன்சர் வந்து கரெக்டாக அவருக்கு வந்து தெரியல. ஏன் தெரியலன்னா, இவ சிவகாமி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வரைக்கும் தான் படிச்சா. அஞ்சாவது முடிச்சோடனே அவங்க அப்பாவுக்கு வந்து வேற இடத்துல வேலை கிடச்சிடும், ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவ வந்து இவளும் கூடயே வந்து போயிடுவா. அதனால ஊர்ல கூட வந்து இவர் வந்து பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால இவ்வளோ பல வருடங்கள் கழிச்சு பார்க்கறதுனால வந்து இவருக்கு வந்து சரியா வந்து அடையாளம் தெரியல. பக்கத்துலேயே வந்து அந்த மாறன் சாருனுடைய ஒய்ஃபும் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களும் கண்ணாடி போட்டுட்டு கையில் ஏதோ சொற்று மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து கேட்குறாங்க, அப்படியாப்பா அஞ்சாவதுல படிச்சவரை இன்னும் ஞாபகம் வச்சிருக்கியா, இந்த காலத்து பசங்களாம் யாருமே ஞாபகம் வச்சுக்கிறது இல்லப்பா, இவர் நடந்து போனா கூட வம்புழுத்துட்டு அந்த மாதிரி திரியிறானுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ அப்போ வந்து வீட்டுக்குள்ள இருந்து வந்து ஒரு சின்ன குழந்தை ஒன்று அப்படியே வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பார்த்தோன்னே வந்து அந்த அம்மா என்ன சொல்லுது அப்படின்னா, இதுதான்ப்பா என்னுடைய பேத்தி, என் மகனோட பேத்தி தான், மகன் ஒரு பக்கத்துல தான் இருக்கு, அதனால அப்பப்போ போய் பேத்தியை பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால காலைல வேலைக்கு போகும்போதே பேத்தி இங்கே விட்டுருவான், அது ஃபுல்லாக இங்கேயே தான்ப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கு. சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் என்ன கேட்குது அப்படின்னா, ஏம்மா இவ்வளோ லட்சணமா இருக்கியம்மா, இன்னும் உனக்கு ஏம்மா கல்யாணம் ஆகலையா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே இப்போ சிவகாமி வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறா. இது வரைக்கும் நீங்கள் கதையில என்னென்ன கேட்டீங்களோ, என்னென்ன பார்த்தீங்களோ, என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொன்னனோ அதுலேருந்து சிவகாமி வந்து இப்போ டோட்டலாக வந்து வேற மாதிரி யார் பேசுவாப்ப. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த சிவகாமி டோட்டலாக வேற, இப்போ அந்த கதையில இப்போ இருந்து பேச போகிற சிவகாமி டோட்டலாக வேற. இந்த டேர்னிங் பாயிண்ட் தான் மொத்த கதையவே வந்து மாற்றி அமைச்சு எனக்கு இந்த கதையை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுனது இந்த இடத்துல இருந்து தான். அந்த அம்மா அப்படி கேட்டோன்னே அடுத்த நிமிஷமே வந்து சிவகாமி நேராக மாறன் நான் வாத்தியாரை பார்த்துட்டு, என்ன சார் கேட்குறாங்க, ஏன் கல்யாணம் ஆகலைன்னு கேட்குறாங்க, நான் உண்மையை சொல்லிட்டுட்டுமா ஆ அப்படின்னோடனே அவன் மாறன் சாருக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்ன என்ன கேட்குறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் வந்து அவர் வந்து உட்காந்துருக்காரு. எனக்கு தெரியும் சார், என்னை யாருன்னு உங்களுக்கு இன்னும் தெரியல அப்படின்ற மாதிரி நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க, என் பேர் சிவகாமி, நான் உங்கள்கிட்ட தான் வந்து அஞ்சாவது படித்தேன், நான் உங்கள்கிட்ட அஞ்சாவது படிச்சுட்டு இருக்கப்ப ஒரு நாள் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் ஸ்கூல் விட்டு எல்லாருமே போனாங்க, ஆனால் என்னை மட்டும் நீ வந்து போகாத அப்படின்ற ரூமுக்குள்ளே இரு அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க.
நானும் அந்த ரூமுக்குள்ள இருந்தேன். அப்போ நீ என்கிட்ட வந்து ஒரு தப்பா நடந்துக்கிட்டீங்க. ஆனா அந்த விஷயம் வந்து தப்பு அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு கொஞ்ச நாள்ல வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நீங்க வந்து இதை வந்து யாருக்கிட்டையும் வெளியில வந்து சொல்லிடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து நீங்க அவன்கிட்ட வந்து சொன்னீங்க. அந்த வயசுல எனக்கு வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்ன்றது தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிச்சு, இந்த நம்ம வாத்தியார் வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு தவறான முறையில தப்பான முறையில தான் நடந்துக்கிறாரு அப்படின்ற வந்து ஒரே விஷயம் மட்டும் எனக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வரைக்கும் என்னால வந்து அதுல இருந்து வந்து மீண்டு வரவே இல்லை அப்படின்னு சொன்னதும் மாறன் சாருக்கு வந்து அப்படியே அந்த உட்கார்ந்து அந்த சேர்லேயே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கூனி குறுகி அப்படியே அந்த கண்ணாடிலாம் கலட்டி அப்படி கையெல்லாம் அப்படியே நடுங்குற மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஸோ அப்பதான் வந்து அவர் புரியுது, இது வந்து எந்த சிவகாமி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து புரியுது. ஸோ இதை கேட்டுக்கிற அந்த அம்மாவுக்கும் வந்து ஒரு நிமிஷம் வந்து கையில அந்த சொட்டெல்லாம் வந்து கீழே போட்டுட்டு ஒரு மாதிரி வந்து அவங்க வீட்டுக்காரர் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மாறன் சார்னால வந்து இப்ப சிவகாமியினுடைய ஃபேஸை வந்து ஃபேஸ் பண்ணவே முடியல. ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்கு. திரும்ப வந்து சிவகாமி சொல்றா, அன்னையில இருந்து எனக்கு வந்து எந்த ஆண்களையுமே வந்து பிடிக்கிறது இல்லை. நான் ஒரு 5வது படிச்சுட்டு இருப்பேன், எனக்கு என்ன வயசு இருக்கும், ஒரு 10 வயசு தானே இருக்கும். என்கிட்ட அப்படி என்ன அந்த காமத்தை வந்து ஒரு வாத்தியார் வந்து பாத்திர முடியும்? ஆனா அந்த வாத்தியார் வந்து நான் கடவுளா நினைச்ச ஒரு வாத்தியார் வந்து என்கிட்ட வந்து தப்பா நடந்துட்டாரே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்னால எந்த ஆண்களையுமே வந்து ஏற எடுத்து பார்க்க முடியல. இப்ப வரைக்குமே வந்து அதுக்கு எனக்கு வந்து ஒரு முள்ளு மாதிரி வந்து குத்திக்கிட்டே இருக்கு. என் லைஃப்ல எனக்கு கல்யாணம் அந்த மாதிரி எந்த விஷயமே எனக்கு வேணான்ற மாதிரி தான் முடிவு பண்ணியிருந்தேன். ஆனா எங்க வீட்டில தான் வந்து என்னை அவ்வளோ தூரம் வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்க, நீ பண்ணணும், உனக்கு வயசு ஆயிடுச்சு, 30 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, கண்டிப்பா நீ கல்யாணம் முடிக்கணும், இது முடிக்கல அப்படின்னா உன்னுடைய லைஃபே வேஸ்ட் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதிக்க வச்சாங்க. எங்க அப்பா வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், இல்லாட்டி வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கோவத்துல எங்க அப்பான்றதை மறந்து அவர் ஒரு ஆம்பளை அப்படின்றதுனால நான் கையை கூட ஓங்கிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து என்னால் வந்து ஆண்களை வந்து வெறுக்க முடிஞ்சிருச்சு. இந்த பிரச்சனையெல்லாம் மனசுல வச்சு தான் நான் பாட்டுக்கு வண்டியில போயிட்டு இருக்கும்போது அந்த மண்டையில போட்டு இதெல்லாம் குழப்பிக்கிட்டு படிக்கட்டை இறங்கும் போது தப்பா வந்து காலை வந்து வச்சு கீழே விழுந்து ஒரு மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னை ஆஸ்பத்திரியெல்லாம் வந்து காமிச்சு என்னை வந்து உடம்பெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க. எங்க அப்பா தான் வந்து இவளை வந்து ஒரு நல்ல மனநல மருத்துவர்கிட்ட தான் காட்டணும்னு சொல்லி என்னை ஒரு மனநல மருத்துவர்கிட்ட போய் காட்டினாரு. ஸோ அந்த டாக்டர் தான் என்னை சொன்னாரு, இந்த மாதிரி நான் நடந்த எல்லா விஷயமும் அந்த டாக்டர்கிட்ட சொன்னேன். அப்பதான் அந்த டாக்டர் சொன்னாரு, உன்னு யாருனால உனக்கு இப்படி ஆச்சோ அந்த டாக்டரவே நீ போய் வந்து நேர்ல பாரு, உன்னால கல்யாணம் பண்ண முடியலன்னு சொல்றல, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னுடைய கல்யாணத்துக்கே போய் அவரை போய் கூப்பிடு அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியா அவர் தான் சொன்னாரு. அவர் சொன்னதின் பேர்ல தான் இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பத்திரிகையெல்லாம் வந்து வைக்க வந்திருக்கேன் அப்படின்னு இதெல்லாம் பேசி முடிக்கும் போதே வந்து மாறன் சார்னால வந்து அந்த இடத்துல வந்து அவரால் உட்காரவே முடியல. கூனி குறுகிட்டாரு, வேர்த்து ஒழுகுது, அப்படியே படபடன்னு இருக்கு. தன்னுடைய வீட்டுக்காரம்மா முன்னாடி இந்த ஒரு வார்த்தையை வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கா அப்படின்ற மாதிரி அப்படியே படபடன்னு இருக்கு. ஆனா ஒரு வார்த்தை கூட அந்த மாறன் சார் வந்து மருத்துவம் சொல்லவே இல்லை. ஸோ அந்த அவர் மருத்துவம் சொல்லவே இல்லைன்ற விஷயம் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து நல்லா தெரியுது. அப்ப வந்து இவர் வந்து உண்மையிலேயே வந்து சின்ன வயசுல அந்த பிள்ளைய வந்து இந்த மாதிரி பாலியல் கொடுமை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து அந்த அம்மாவுமே வந்து ஏத்துக்கிற நிலைமையில தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து மறுதளிக்கவே இல்லை, இல்லைன்ற வார்த்தை அவர் வாயில லாஸ்ட் வரைக்கும் வரவே இல்லை. ஸோ அப்படியே வெக்கி தலை குனிஞ்சு அப்படியே வந்து கீழே வந்து பாதத்தையே பார்த்துட்டு இருக்காரு, சிவகாமியோட பாதத்தை. அந்த சமயத்துல வந்து இந்த கதை வந்து எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒரே ஒரு நிமிஷம் சார், நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் உங்களுக்கு சொல்லிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறா சிவகாமி. ஸோ அப்போதைக்கு வந்து உள்ளே இருந்து வந்து அவங்களோட பேத்தி வரும்போது, சார் இது உங்கள் பேத்தி தானே சார், உங்கள் பேத்தி நீங்கள் ஸ்கூலில் சேர்த்துட்டீங்களா சார், அதையும் 5வது வரையும் படிக்க வைப்பீங்களா சார் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் கேட்குறா. அந்த கேட்டதோட வந்து இந்த கதை வந்து முடியுது. இந்த கதையின் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த சிறு வயதிலே ஏற்படக்கூடிய அந்த பாலியல் கொடுமையில வந்து எப்படி அதனால வந்து ஒரு பெண்ணுடைய மனநிலை வந்து எப்படி ஆகுது, எப்படி மாறுது, ஆண்களே பிடிக்காம போகுது, கல்யாணமே பிடிக்காம போகுது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து இந்த கதையின் மூலமா சொல்லியிருப்பாங்க. நீங்க இந்த கதை படிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு வேற ஒரு டிராவல் ஒரு மாதிரி கதை அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஆனால் படிச்சு மொத்தமாக முடிக்கும் போது தான் தெரியும் எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை, எவ்வளோ ஒரு மெசேஜை வந்து இந்த கதைக்குள்ள வச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து கதை படிச்சு முடிக்கும் போது தான் வந்து தெரியும். இன்னுமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய இடங்கள்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றக்காக எழுதப்பட்ட ஒரு கதை தான் வந்து இந்த ஜே தீபா அவர்களுடைய குருபீடம். கண்டிப்பா இந்த மாதிரியான கதைகள் வந்து எல்லாத்துக்குமே சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்களை நல்லபடியா வந்து நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே போய் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் வந்து நம்மளுடைய கோலம். நம்ம கதையின் மூலியமா சில கருத்துக்கள் மக்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா உண்மையிலே வந்து அது நம்மளுக்கும் சந்தோஷம் தான். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கண்டிப்பாக அந்த கதையை வந்து எல்லாரும் கேளுங்க. முடிஞ்சால் அவங்களுடைய குரூப்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா அவங்கள பார்க்கட்டும், பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.